பரதநாட்டிய கலைங்கிறது தமிழகத்துல காலங்காலமா கடைபிடிக்கப்பட்டு வர்ற ஒரு கலை. இந்த பரதநாட்டிய கலையை உயிருக்கு சமமாக மதித்து இதற்காகவே தங்களது வாழ்நாள அர்ப்பணித்த கலைஞர்கள் பலர். உண்மை இப்படி இருக்க ஓரிரு அரங்கங்கள்ல மட்டும் பரதமாடி இருக்கிற ரஜினியோட மகளுக்கு ஐநால ஆடும் வாய்ப்பு எப்படி கிடைச்சதுங்கிறது மர்மமாக இருக்கிறதா சீனியர் பரதநாட்டிய கலைஞர்கள் குமரிட்டு வராங்க. மேலும் ஐஸ்வர்யா தனுஷ் ஆடிய நடனத்தின் வீடியோ youtube ல வெளிவந்ததுல இருந்து இந்த விமர்சனங்கள் அதிகமாயிருக்கு. சரியான பயிற்சி இல்லாததால ஐஸ்வர்யாவின் நடனத்துல நளினம் துல்லியமா சுத்தமா இல்லைன்னும் ரஜினியோட மகள்ங்கிற ஒரே காரணத்துக்காக ஐஸ்வர்யாவுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கதாவும் பரத கலைஞர்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ஆடவே தெரியல, எப்படி இவங்க ஐநால ஆடினாங்கன்னு கிண்டல் பண்றாங்க. அதுவும் youtube வீடியோஸ்ல பயங்கரமா கலாய்ச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.